திருவாழ்க திருவேதுணை, குருவாழ்க குருவே துணை. முருகாசரணம். அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். காக்க காக்க கனகவேல் காக்க என்ற மந்திரத்தை 6 முறை உச்சரித்துவிட்டு இந்த நாளை தொடங்குங்கள் அல்லது எந்த புதிய காரியங்களையும் தொடங்குங்கள். இந்த நாள் உங்களுக்கு இனிதாகவும் காரியங்கள் வெற்றிகரமாகவும் அமையும். மேலும் உங்களுக்கு அமைதி, ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், சந்தோஷம் போன்ற எல்லா செல்வங்களையும் என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு அருள் புரிவாராக. இன்று குரோதி வருடம் பங்குனி மாதம் 25ஆம் நாள், ஆங்கில வருடம் 2025 ஏப்ரல் மாதம் 8ஆம் நாள், வாரம் செவ்வாய்க்கிழமை. உங்களுக்கான மைக்ரோ ராசி பலன் இதோ. மேஷம், உங்கள் விருப்பங்கள் நிறைவேற, உங்களுடைய மனதில் நினைத்த காரியங்கள் நிறைவேற கடன் வாங்கியாது செலவு செய்வீர்கள். ரிஷபம், உங்களுடைய வாக்குத்திறமையால் வளர்ச்சியும் பதவி உயர்வினையும் காணும் நாள். மிதுனம், உங்களுடைய வாக்குத்திறமையும் செயல் திறமையும் தொழில் செய்யும் இடத்தில் அடையாளப்படுத்தும் நாள். கடகம், உங்களுடைய நீண்ட நாள் முயற்சிகள் வளர்ச்சிகளைக் கண்டு உங்களுடைய செல்வாக்கை உயர்த்தும் நாள். சிம்மம், உங்கள் பணப்புழக்க வழக்கங்களில் சில தடுமாற்றங்கள் ஏற்பட்டாலும் இன்று வருமானத்தையும் லாபத்தையும் பெறும் நாள். கன்னி, தொழிலில் சில பிரச்சனைகளும் எதிர்ப்புகளும் ஏற்பட்டாலும் நண்பர்களாலும் சுயசிந்தனையாலும் இன்று வெற்றிகளையும் லாபத்தையும் அடையும் நாள். துலாம், உங்களுக்கு சம்மந்தமில்லாத வேலைகள் பொறுப்புகளெல்லாம் வந்து பணிச்சுமையை கூட்டி மனசலிப்பை உண்டாக்கும். விருச்சிகம், உங்கள் விருப்பங்கள் நிறைவேறுவதற்கு எதிர்ப்புகள் தோன்றினாலும் உங்களுடைய செல்வாக்கால் அதை நிறைவேற்றி வெற்றிகளையும் லாபத்தையும் அடையும் நாள். தனுசு, வேலை செய்யும் இடத்தில் உங்கள் திறமைகளுக்கு சோதனைகள் ஏற்படும். மகரம், உங்களுடைய வளர்ச்சிக்காக கடின உழைப்பு, தெளிவான திட்டங்கள், அதிகாரியின் ஆதரவு என்று உங்களுக்கு எல்லாமே சாதகமாக நாள். மீனம் என்று உங்களுக்கு செயல்திறமை, திட்டங்கள் எல்லாம் இருந்தாலும் சாரி, கும்பம். கும்பத்திற்கு வாக்குத்திறமை, செயல்திறமை, தெளிவான திட்டங்கள் இருந்தாலும் கடின உழைப்பு இல்லாது இன்று வெற்றி காண முடியாத நாள். மீனம். உங்கள் விருப்பங்கள் நிறைவேற, மனதில் நினைத்த காரியங்கள் நடக்க உங்களுடைய திறமைகளையும் தெளிவான திட்டங்களையும் உபயோகித்து வெற்றி காணும் நாள். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் என்னும் மந்திரத்தை குறைந்தபட்சம் 6 முறை, அதிகபட்சம் எத்தனை முறை வேண்டுமானால் சொல்லி இந்த நாளை தொடங்குங்கள். புதிய காரியங்களை தொடங்குங்கள். வெற்றிகரமாக அமையும். மேலும் அவர் அமைதி, ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், சந்தோஷம் போன்ற செல்வங்களையும் என் அப்பன் செந்தூர் முருகன் அருள் புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன், எங்கும் மங்களம் உண்டாகட்டும். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி குறைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். இங்கனம் ஸ்ரீ விசாக ஜோதிடம். நன்றி, வணக்கம்.